ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி நான்கு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பக்தி மூன்று வகைப்படும். ஒன்று விஹங்க பக்தி, அதாவது பறவை பக்தி. பறவை மரத்தில் கனியை கண்டவுடனே அதன் மீது பாய்ந்து கொத்த முயலும் போது அக்கனி நழுவி தரையில் விழுந்து விடுகிறது. அதைப்போல பக்தனும் தன் பக்தியில் பொறுமை இழந்து அவசரப்படும் போது அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியாமல் இழந்து விடுகிறான். இரண்டாவது மர்க்கட பக்தி, குரங்கு பக்தி. மரத்தின் மீது குரங்கு ஏறி ஒரு பழத்தை பறித்தவுடன் அதை தின்பதில்லை. உடனே மற்றொரு கிளைக்கு தாவி இன்னொரு பழத்தை பறிக்க முயலும் போது கிடைத்த பழத்தையும் நழுவ விட்டுவிடும். அதை போல பக்தனும் இறைவனை விரைவில் தரிசித்திட வேண்டும் என்பதற்காக தனது சாதனையின் குறிக்கோளை மாற்றிக்கொண்டே இருப்பது, நிலையில்லாமல் ஓரிடத்திலிருந்து வேறிடத்திற்கு மாறுவது என தொடர்வதால் சாதனையில் வெற்றி பெறுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் இழந்து விடுகிறான். மூன்றாவது பிபிலிக பக்தி, எறும்பு பக்தி. எறும்பு தனக்கு கிடைத்த உணவை சிறு சிறு துகள்களாக்கி துகள்கள் ஒவ்வொன்றையும் நிதானமாக சீராக தன் இடத்திற்கு கொண்டு போய் சேர்த்து தேவைப்படும் போது மெல்ல மெல்ல சுவைத்து உண்கிறது. அதைப்போல பக்தனும் தன் குறிக்கோளில் நிலையாக இருந்து கவனத்துடன் இடைவிடாது முன்னேறி இறைவனை அடைந்து அவன் அருளை பெறுகிறான். பக்தியும் இறை நம்பிக்கையும் சம்சார சாகரத்தை நீங்கள் கடப்பதற்கு உதவும் இரண்டு துடுப்புகளாகும். ஒரு குழந்தை இரவு உறங்கச் செல்லும் முன் தன் தாயிடம், அம்மா, எனக்கு பசிக்கும் போது என்னை எழுப்புங்கள் என்று கூறியது. அதற்கு அம்மா, தேவையில்லை குழந்தாய், உன் பசியே உன்னை எழுப்பிவிடும் என்றாள். அதை போலவே இறைவனுக்கான பசி வரும்போது அதுவே உங்களை எழுப்பி உங்களுக்கு தேவையான உணவை தேட வைக்கும். தெய்வீக அருளுரை சிவராத்திரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்து. மனிதன் ஆன்மீக பாதையில் பயணிக்காத வரை தானும் தன் சக மனிதர்களுடன் சாந்தியுடன் இருக்க முடியாது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.